இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஃபோன் பூத்தில் போய் ஃபோன் பண்ணுறாரு. சார், இப்போ உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அந்த நபரை விட நான் நல்லா வேலை பண்ணுவேன், கார்டனிங் எல்லாம் பண்ணுவேன், குக்கிங் நல்லா பண்ணுவேன், கடைக்கு போக சொன்னால் கரெக்டாக கடைக்கு போவேன், அவர் வாங்குகிற சம்பளத்தை விட பாதி சம்பளம் தந்தா போதும்னு இவர் சொல்ல, இல்லை இல்லைப்பா, இங்கே இருக்கக்கூடியவன் ஏற்கனவே நல்லா தான் வேலை பண்ணுற, பாதி சம்பளம் தந்தா போதும், ஏன் அதில் மூணில் ஒரு பங்கு தந்தா போதும், சாப்பாடு மட்டும் தந்தா போதும். அந்த வீட்டுக்காரர் சொல்றாரு, வேணாப்பா, இப்போ இருக்கக்கூடிய வேலைக்காரன் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிறாரு, நீ இவ்வளோ தான் காசு குறைச்சாலும் நான் அவனை எடுக்க போகிறது கிடையாது, அவர் பண்ணக்கூடிய வேலை அவர் அவ்வளோ நேர்மையாக இருக்கிறாரு, அவருடைய வேலைகள் அவ்வளோ சுத்தமாக இருக்கிறாரு, வேணான்னு சொல்கிறாரு. வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி ஃபோனை வைக்கிறார். அந்த பூத்தினுடைய ஓனர் நம்பரை பார்த்து, ஏன் இவ்வளோ கெஞ்சுறாரே, அவர் கேட்பார், தம்பி உனக்கு நான் வேலை போட்டு தரேன், நீ இங்கே நிற்கிறியான்னு சொன்னோன்னே அவர், இல்லை இல்லை எனக்கு வேலையெல்லாம் வேணாம். ஏன்ப்பா இவ்வளோ நேரம் அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருந்த ஃபோனில், இப்போ நான் வேலை தரும்போது வேணான்னு சொல்கிற? ஃபோன் பண்ண நபர், நான் தான் அந்த வீட்டில் வேலைக்கு நிற்கக்கூடிய ஆள், நான் செய்யக்கூடிய வேலையில் என் முதலாளி திருப்தியாக இருக்கிறாருன்னா செக் பண்ணுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்ல, வேலை என்கின்றது ஒன்று இருந்தால் அது கஸ்டமருக்கானாலும் சரி முதலாளிக்கானாலும் சரி, நான் செய்யக்கூடிய வேலை நான் திருப்தியாக செய்கிறேனா, அப்படி திருப்தியாக செய்யலைன்னா என்னைக்கு இருந்தாலும் நான் மாற்றப்படுவேன் என்கின்றதும் தெரிய வேண்டும். திருப்தியாக வேலை செய்கிற பட்சத்தில் என்னை மாற்றவே மாட்டாங்க. என் வேலையில் சுத்தம் இருந்தால், நேர்மையில் சுத்தம் இருந்தால் பிரம்மாண்டமாக வாழலாம்.